எல்லாரும் லைனா பேசிட்டே இருந்தாங்க. நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து உங்களோட முகத்துல வந்து திடீர்னு ஒரு வெளிச்சம் வந்துச்சு. முக்கியமா பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட இருந்து அவர் என்ன பேச போறாரு அப்படின்னு கவனிச்சுங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய தாய்மார்கள் நான் கவனிச்சேன், பின்னாடி வீட்டுல இங்க எல்லாரும் சரி, கீழே வர முடியாட்டாலும் இங்க அமைச்சர் வராரு, கண்டிப்பா அவர் பேசுறதை பார்க்கணும்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பொதுக்கூட்டம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பொதுக்கூட்டம். என்னோட பேர் பத்மபிரியா. இப்போ நான் திமுக தகவல் தொழில்நுட்ப பணியில மாநில துணைச் செயலாளராக இருக்கேன். முதல் தலைமுறை பட்டதாரி, முதல் தலைமுறை அரசியல்ல இருந்து இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இங்க பேசிட்டு இருக்கேன். நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள், மாவட்ட கழகங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவா வந்து ஒரு தலைவர் இருக்காரு, தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னா அது ஒரு நாள் கேக் வெட்டுறதோட அன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் போய் பார்க்கறதோட முடிஞ்சிடும். என்னைக்காவது ஏதாவது ஒரு மாநிலத்துல இல்ல ஏதாவது ஒரு ஊர்ல ஒரு தலைவருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு முழுக்க, எந்த ஒரு மாநிலம் முழுக்க வட்டக்கழக சார்பில் சின்ன சின்ன லெவல்ல கூட்டங்களை வச்சு பொதுமக்களை நேரா பார்த்து சந்திச்சு அவங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவி கொடுத்து கொண்டாடுற ஒரு பிறந்த நாளா, பிறந்த நாள் முடிஞ்சும் பல வாரங்கள் தொடர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு விஷயமா வந்து நடக்குது அப்படின்னா அது திமுகல நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்க இந்த ஒரு தருணம் தான். எத்தனை பேரு கவனிச்சோன்னு தெரியல. இப்ப நான் உங்க முன்னாடி பேச போற உரை அப்படின்றது கண்டிப்பா அரசியல் சார்ந்து இருக்காது. திமுக, உதயசூரியன் சின்னம் இதெல்லாம் கடந்து உண்மையாவே நம் தமிழக முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, துணை முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் என்ன நடந்துச்சு, அதை வந்து ஓப்பனா பேச போறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி முதல் தலைமுறை பட்டதாரி, முதல் தலைமுறை அரசியல வந்திருக்கேன். பெண்ணா இத்தனை ஆண்கள் இருக்கக்கூடிய மேடையில பெண்ணா நின்று பேசிட்டு இருக்கோம். இருக்கிறதுலே நான் தான் சின்னதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது பெண்களா உங்க கூட என்னால புரிஞ்சுக்க முடியும், கனெக்ட் பண்ணிக்க முடியும் நம்புறேன். நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் அவர் போட்ட முதல் 5 கையெழுத்து, அதுல முதல் கையெழுத்து எந்த கையெழுத்துன்னு யாராவது சொல்ல முடியுமா? பெண்கள் சொல்ல முடியுமா? நம்ம முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு அவர் போட்ட முதல் கையெழுத்து எந்த திட்டத்துக்கான கையெழுத்து? சத்தமா? ஆஹா, கட்டணமில்லா பேருந்து. உங்களுக்கு அவங்க இலவசமா கொடுக்கல. என் சகோதரிக்கு, என் மகளுக்கு கட்டணம் இல்லாம விடியல் பயணம் திட்டம் மூலியமா அவர் போட்ட முதல் கையெழுத்து. அதை தாண்டி காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம்னு பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளை விமர்சிக்கிறவங்க பொதுவா சொல்லுவாங்க, நீங்க இவ்வளோ எடுத்துட்டு போறீங்க, வெறும் 1000 ரூபாய் தானே கொடுக்குறீங்க, ஒரு ஃப்ரீ பஸ் ஓசி பஸ்ஸை கொடுத்துட்டு அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு நம்மள மேல நிறைய கருத்து சொல்றாங்கல்ல. 1000 ரூபாய் தானே கொடுக்குறீங்க, ஓசி பஸ் தானே விடுறீங்க அப்படின்னு சொல்றவங்க ஏசிலையும் கார்லயும் பெரிய மாட மாளிகையிலையும் இருந்துட்டு போறவங்க.
உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லுவோம். ஒரு விளிம்பு நிலை குடும்பம் வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னு வச்சுப்போம். உங்க எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டுல எத்தனை கிராமங்கள் இருக்கு. கிராமங்கள் தான் தமிழ்நாட்டோட பின்புலம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை சோறு சாப்பிடணும்னா விவசாயி வந்து சேர்ல கால் வைக்கலன்னா சோறு சாப்பிட முடியாது. எத்தனை விவசாயிகள் எத்தனை இடத்துல இருந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய பக்கபலம் கொடுத்திருக்காங்கன்னு தெரியும். விளிம்பு நிலை குடும்பங்கள் எத்தனையோ இருக்கு. அந்த மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படின்றது அந்த வீட்டு பெண்கள் கையில போய் சேருது அப்படின்றது அந்த பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியமான திட்டம் நமக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு அந்த 1000 ரூபாய் அப்படின்றது கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோமா? ஒரு பெண்ணுக்கு 1000 ரூபாய் அப்படின்னு வருது. அந்த வீட்டுல 3 பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுப்போம். 2 பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை இருக்குன்னு வச்சுப்போம். அதுல ஒரு 2 பெண் பிள்ளைகளும் வந்து ஸ்கூலுக்கு போறாங்க, ஒரு ஆண் பிள்ளையும் ஸ்கூலுக்கு போகுதுன்னு வச்சுப்போம். ஒரு அரசு மறைமுகமா ஒரு குடும்பத்துக்கு பின்னாடி என்ன செய்யுது அப்படின்றது மட்டும் பார்ப்போம். இப்ப நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பொண்ணா படிப்பு எவ்வளவு முக்கியம், அரசியல் அதிகாரம் எவ்வளவு முக்கியம், இன்னைக்கு நம்ம தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்றது எனக்கு புரிஞ்சதுனால இதை போற மேடைகள்ல முதல் விஷயமா நான் பதிவு பண்ணக்கூடியது. இப்ப அந்த குடும்பத்துல ஒரு அம்மா 3 குழந்தைங்க இருக்காங்க, விளிம்பு நிலையில இருக்காங்க. இப்பதான் முதல் தலைமுறையா அவங்க படிக்கவே போறாங்க அப்படின்றப்போ அந்த அம்மாக்கு மாசம் 1000 ரூபாய் வருது. அந்த அம்மா வேலைக்கு போனாலும் சரி, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய 3 பிள்ளைகள் படிக்க போனாலும் சரி, கட்டணமில்லா பேருந்து மூலியமா ஒரு தலைக்கு 800 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் மிச்சப்படுத்தலாம். இப்படி முன்னாடியே வந்து ஃப்ரீ பஸ் பாஸ் இருந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃப்ரீயா பஸ்ஸை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த அம்மாவும் மிச்சப்படுத்துறாங்க. இப்படி 4 பேரு ஒரு குடும்பத்துல மாசம் 1000 ரூபாய் மிச்சப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்க வாங்க 1000 ரூபாய், இவங்க 4 பேர் சேர்க்கிற 4000 ரூபாய், மொத்தம் 5000 ரூபாய் வருதா? இது இல்லாம ஒவ்வொரு பிள்ளையும் காலையில போய் அவங்க காலை உணவு திட்டம்னு ஒண்ணு சாப்பிடுறாங்க. எத்தனை தலைமுறைகள் மாறினாலும் இன்னைக்கும் காமராஜர் அப்படின்னு சொன்னா அவர் கட்டின அணை கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாத்தையும் பின்னாடி வச்சிடறோம். காமராஜர்னு சொன்னா நம்ம ஒரு விஷயம் முன்னாடி சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லுவோம். ஏன்? அவர் கொண்டு வந்த அந்த உணவு திட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு படித்த தமிழகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கர்மா. இன்னைக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தது பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய விஷயமா நான் பாக்குறது என்ன, ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய அம்மா தன் பிள்ளை ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டாவது படிச்சா போதும்னு சொல்லி அனுப்ப ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு படிச்சு முன்னேறிய மாநிலமா இருக்கிறதுக்கு காரணம். இன்னைக்கு காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்ததுனால அந்த பிள்ளை மட்டும் ஒரு வேளை இல்ல, 2 வேளை வயிறா சாப்பிடுறது மட்டும் இல்ல, ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு சமூகம் உருவாகுது. அந்த அம்மா அந்த பொன் பிள்ளையோ இல்ல பையனையோ அந்த ஸ்கூலுக்கு அனுப்பும் போது, சார் நம்ம பையன் வந்து காலையில சாப்பிடாம போறான், மத்தியானம் போய் ஸ்கூல்ல கிடைக்கிற சோறு தான் சாப்பிடக்கூடிய நிலைமை இன்னைக்கும் பல குடும்பங்களுக்கு இருக்கு. போன உடனே வயிறார அந்த குழந்தை சாப்பிடுன்ற மனநிறைவோட அந்த அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போறது அப்படின்றது ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அது 3 வேளை சாப்பிடுறவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. காலையில அந்த குழந்தைய சாப்பிட அங்க அமுச்சிட்டு இந்த அம்மா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இப்படி தொடர்ந்து ஒரு பிள்ளை வந்து நீ ஸ்கூலுக்கு அமிச்சா போதும், அதுக்கு 2 வேளை சாப்பாடு போட்டு அதுக்கு ஃப்ரீயா வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அரேஞ்ச் பண்ணி அது 12வது வரைக்கும் நான் படிக்க வச்சிடுறேன் அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்லியிருக்காரு. இத காலை உணவு திட்டம்னு ரொம்ப சாதாரணமான ஒரு பேர்ல சொல்லிட்டாங்க. ஆனா காலை உணவும் கொடுத்து மதிய உணவும் கொடுத்து கல்வியும் இலவசமா கொடுத்து ஒரு பிள்ளை 12th வரைக்கும் முடிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு முதல்வர் இருக்காரு. இப்ப நீங்க ஸ்கூல் வரைக்கும் படிச்சா போதுமா? 4 எழுத்து படிச்சா போதுமா? ஆனா அந்த பிள்ளை ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் காலேஜுக்கும் போய் படிக்கணும் அப்படின்றதுனால தான் புதுமை பெண் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. புதுமை பெண் திட்டம் கொண்டு வரும்போது நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஆண் பிள்ளைங்க மட்டும் பிள்ளைங்களா தெரியலையா, அவங்களும் காலேஜுக்கு போக வேணாமான்னு கோரிக்கைகளை ஏற்று இப்ப தமிழ் புதல்வன் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அரசு பள்ளியில படிச்சுட்டு உயர்கல்விக்கு போறவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து இலவச பேருந்து மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் பஸ் பாஸ் மட்டும் இல்லை, அதை தாண்டி அவங்க கையிலையும் கொண்டு போய் ஒரு 1000 ரூபாய் சேர்த்துருக்கு. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு சராசரியா ஒரு குடும்பத்துக்கு பின்னாடி 5000ல இருந்து 8000 ரூபாய் மறைமுகமா கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. ஆனா விமர்சிக்கிறவங்க வெறும் 1000 ரூபாய் தானே கொடுத்தீங்கன்னு சொல்றாங்க. எப்படி 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டு சொகுசா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு விளிம்பு நிலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அரசுடைய இந்த மாதிரியான திட்டங்களை இப்படி எல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சொல்லுங்க, முதல்ல பொம்பளை பிள்ளைங்களை படிக்கவே படிக்க வைக்காதீங்கன்னாங்க. முதல்ல வயசுக்கு வந்தோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கன்னாங்க. நம்மளெல்லாம் என்னன்னு சொன்னாங்க, பொம்பளை பிள்ளைனா கடவுள், பொம்பளை பிள்ளைனா தங்கம், பொம்பளை பிள்ளைனா நிலா, அது மேல யார் கண்ணும் பற்றக்கூடாது, வீட்டுக்குள்ள ஒடுங்கி உட்காந்துருந்தா மட்டும் போதும், ஆம்பளைங்க நாங்க வெளில போய் சம்பாரிச்சிட்டு வரோம்னு சொன்னாங்க. ஒரு காலத்துல நம்ம யாரை கல்யாணம் பண்ணிக்கிறோன்றத கல்யாண மேடையில போய் பார்க்கக்கூடிய பெண்கள் தான் அந்த காலத்துல இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சூழ்நிலை மாறிச்சு. அப்புறம் தலைவர்கள் என்ன கொண்டு வந்தாங்க, முக்கியமா கலைஞர் அவர்கள் என்ன கொண்டு வந்தாங்க, நீங்க பொம்பளை பிள்ளைங்களை 8வது வரைக்கும் படிக்க வைங்க, அவங்க கல்யாணத்துக்காக நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அப்புறம் தாலிக்கு தங்கம்னு கொண்டு வந்தாங்க, அப்புறம் சைக்கிள் கொடுத்தாங்க, அப்புறம் லேப்டாப் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கழகமும் தமிழ்நாடை சார்ந்து எல்லாருமே பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ திட்டங்களை கொண்டு வந்தாங்க. திராவிட கட்சிகள் இதை கொண்டு வந்தது. இன்னைக்கு அதோடைய நிலைமை என்ன? இன்னைக்கு அரசியல் பேசக்கூடிய இடத்துல ஒரு பொண்ணும், அரசியல் கேட்கிற இடத்துல மற்ற பெண்களும் இத்தனை பேர் வந்து அரசியல் கூட்டங்கள்ல உட்காரதுக்கு பின்னாடி தமிழ்நாடோடைய இவ்வளோ பெரிய வளர்ச்சி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்ப பொண்ணுங்களை வந்து கடவுள், தங்கம், நிலான்னு சொல்லி இவ்வளோ தூரம் அடைச்சு வச்சிருந்தவங்க இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அரசு கொண்டு வந்த திட்டங்கள் பாருங்க. முக்கியமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நம்மளுடைய முதல்வர் கொண்டு வந்த பல திட்டங்கள் குழந்தைகளுக்கும் பெண்களுக்குமான திட்டங்கள். நமக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய சொத்துல சரிசமமான பங்கு, நமக்கான கல்வி உரிமை, இது எல்லாமே நமக்கு கிடைச்ச பின்னாடி இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் தாண்டி உங்க எல்லாருக்கும் தெரியாத சில விஷயங்கள் வந்து நான் சொல்லணும்னு விரும்புறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீட்டுக்கு அகேன்ஸ்டா பெரிய பிரச்சனைகள் வந்து வெடிச்சது. நீட்டுக்கு அகேன்ஸ்டா இன்னைக்கும் நம்மளுடைய மாநிலம் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கு. அந்த வகையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பைக் ராலி வந்து தமிழ்நாடு முழுக்க ஒண்ணு நடந்தது. அந்த பைக் ராலியை ஆர்கனைஸ் பண்ணது இந்த மேடையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடன் சேர்ந்து இவர் செஞ்ச ஒரு விஷயம். நீட்டுக்கு அகேன்ஸ்டா ஒரு மாநில கட்சி குரல் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா சட்ட மசோதா ஒண்ணு போட்டுட்டு இதுக்கப்புறம் மாநில அரசு முடிஞ்சிருச்சு, மத்திய அரசு பாத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு கை கழுவி விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லா மருத்துவ கல்லூரிகளுக்கும் எல்லா செவிலியர்கள்கிட்டையும் போய் நீட் ஏன் நமக்கு வேண்டாம் அப்படின்றத வந்து புரிய வச்சாங்க. மக்கள் இயக்கமா மாத்தி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூல் காலேஜ் போற பசங்க கிட்ட கூட சைன் வாங்கி நீட்டுக்கு அகேன்ஸ்டா பல லட்சக்கணக்கான போஸ்டர் கார்ட்ஸை வந்து ஒன்றியத்துக்கு அனுப்புறதுக்கான வேலையை வந்து செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாம என் உயிரிலும் மேலான அப்படின்ற ஒரு பேச்சு போட்டி வந்து சமீப காலத்துல நடந்து முடிஞ்சது. நான் உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல.
எங்களுக்கு வந்து படிப்பு வேணும், அரசியல் வேணும், ஆனா எப்படி வரணும் அப்படின்னு தெரியாத இளம்பெண்கள், இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இளைஞரணி செயலாளராக அவர் எடுத்த ஒரு முக்கியமானது என் உயிரிலும் மேலான பேச்சு போட்டி. இந்த பேச்சு போட்டியில 7லேருந்து 8 பாயிண்ட்டுக்கு நான் ஜட்ஜா போனேன். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அரசியல் பேச வாங்க, அரசியல் பண்ண வாங்கன்னு சொன்னா பொம்பளை பிள்ளைங்க யாரும் வெளில வர மாட்டாங்கல்ல. ஏன்னா அரசியல் ஆம்பளைங்களுக்கான இடம்னு எப்பயுமே சொல்லி வளர்த்துருக்காங்கல்ல. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, தமிழ்நாடு முழுக்க நடந்த பேச்சு போட்டியில ஆயிரக்கணக்கான பார்ட்டிசிபேஷன்ல 75% பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து பொம்பளை பிள்ளைங்க. ஸ்கூல்ல, காலேஜ்ல எந்த அரசியலுக்கு வந்து பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களோ அந்த இடத்துக்கு வந்து அரசியல் பேசிட்டு பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் தூக்கி பிடிச்சு நின்று பேசினது யார் அப்படின்னா 75% மேல பொம்பளை பிள்ளைங்க. ஒரு காலத்துல நம்மளை படிக்கவே கூடாதுன்னாங்க, அப்புறம் வேலைக்கே போகக்கூடாதுன்னாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு எல்லா இடத்துலையும் உரிமை கொடுத்து நம்மளை கொண்டு வந்து நிக்க வச்சு அரசியல் பேசுற இடத்துல நின்று நம்மளை அழகு பார்க்கறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை தாண்டி கல்வி அப்படின்றது நமக்கு பெரிய சொத்து அப்படின்றது வந்து திரைப்படங்கள் பார்க்கும்போது தான் நமக்கு புல் அரிக்கும். கல்வி நம்மகிட்ட இருந்து யாரும் பிடுங்க முடியாது அப்படி இப்படின்னு பேசும்போது. ஆனா உண்மையாவே தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய கல்வி புரட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நம்மள பல பேர் யோசிக்கிறதே கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு நம்மளை விமர்சிக்கிறாங்க. நீங்க போய் தரவுகளை கொஞ்சம் பாருங்க. தமிழ்நாடு இன்னைக்கு எப்படிப்பட்ட மாநிலமா இருக்கு அப்படின்னா, ஒரு காலத்துல வெள்ளையர்கள் இந்தியாவை விட்டுட்டு போகும்போது எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரி தொட தெரிஞ்சுதான் விட்டுட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கல்வியை எடுத்துக்கோங்க, மருத்துவத்தை எடுத்துக்கோங்க, பெண்கள் முன்னேற்றத்தை எடுத்துக்கோங்க, பெண்கள் பாதுகாப்பை எடுத்துக்கோங்க, இந்தியாவிலே பெண்கள் அதிகமா வேலை போற மாநிலத்தை எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் டாப் 3, டாப் 5, டாப் 10ல தமிழ்நாடு இருக்கு. இந்தியாவில இருக்கக்கூடிய எந்த ஒரு மாநிலங்கள்லையும் பொது நூலகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, பொதுவா எல்லாரும் அக்சசபிள் பண்ற நூலகம்னு இருக்குல்ல, 4000க்கும் அதிகமான நூலகம் தமிழ்நாட்டில தான் இருக்கு. இந்தியாவிலேயே முதல் மாநிலமா தமிழ்நாட்டுல மட்டும்தான் பப்ளிக் லைப்ரரிஸ் அப்படின்றது அதிகமா இருக்கு. லைப்ரரிஸோட முக்கியத்துவம் நமக்கு தெரியாம இருக்கலாம். ஒரு வீடு இருக்கு, ஒரு வீடு ஃபுல்லா வந்து படிக்கிறோமோ படிக்கலையோ, ஒரு ரேக் ஃபுல்லா வந்து புத்தகங்கள் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை தண்ணியும் மீறி அந்த புத்தகங்களை தானா தேடி போய் படிக்கும். போற இடங்கள்லாம் இன்னைக்கு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்றாரு, புத்தகங்களை கொடுங்க, புத்தகங்களை படிக்க வைங்க அப்படின்னு. அதுக்கான சூழ்நிலையே இல்லாதப்போ அந்த குழந்தைங்க எப்படி புத்தகம் படிக்கும்? ஒருவேளை சாப்பாட்டுக்கே இல்லாத நிலைமை பல வீடுகள்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னா, நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டியா, அரசே உனக்கு எல்லா உதவியும் செய்யறதுக்கு ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க 4000 லைப்ரரிஸை கட்டி வச்சிருக்காங்க. இந்தியால டாப் 10 லைப்ரரின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல 4வது இடத்துலயோ 5வது இடத்துலயோ நம்ம அண்ணா சென்டினரி லைப்ரரி, அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு. 4000 லைப்ரரி இருக்கு. படிக்கிறதுக்கு தேவையான எல்லா வசதியும் தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழர்கள் மட்டும் தான் நல்லா வாழ்றாங்களான்னு கேட்டா இல்ல. நம்மளை நம்பி வர எல்லாரையும் நம்ம நல்லா தான் வச்சிருக்கோம். அண்ணன் தம்பியா நம்ம ஒன்னா நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ள பொழப்பு தேடி ஒரு குடும்பம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன சலுகை இல்லை? இந்தியாவிலே எந்த மாநிலத்திலையும் இல்லாத எல்லா வசதியும் தமிழ்நாட்டுல இருக்கு.
ஒன்றும் கிடையாது, ரொம்ப வறுமை நிலையில இருக்கீங்க, உங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. உங்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்கேயாவது போய் சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னா அரசு ஆரம்ப சுகாதார மையம் எல்லா கிராமத்துலயும் கிளைகள்லயும் இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு ஏதாவது வேலை போகணுமா, எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கு. இப்படி விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய குடும்பம் தமிழ்நாட்டை நம்பி வந்தா கூட வாழ வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு சுதந்திரமான எல்லாருக்குமான தமிழ்நாடா வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து இங்க வந்து இயக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி சட்டசபையில வந்து இந்த நிதியெல்லாம் ஒதுக்குவாங்கல்ல, நீங்க எல்லாரும் நிதி அறிக்கையை பார்த்திருப்பீங்க, எந்தெந்த இதுக்கு என்னென்னலாம் ஒதுக்கினாங்க அப்படின்னு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் இருக்கு. ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து 25 கோடி வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஒதுக்குச்சு. நம்மள பல பேருக்கு ஆட்டிசம்னாலே என்னன்னு தெரியாது. அப்படி டிசபிலிட்டியோட குழந்தைங்க நிறைய பேர் தமிழ்நாடு முழுக்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா பிறந்திருக்காங்க. இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு அப்படின்னா, மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு ஒரு பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இதுல ஆண்கள் பெண்கள்னு அரசியல் இருக்கு. இதுல மேல் ஜாதி கீழ் ஜாதி பிற்படுத்தப்பட்டோர் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் எக்கச்சக்க அரசியல் இருக்குல்ல. டிசபிலிட்டி அதாவது உடல் ஊனமுற்றவர்கள் அந்த ஸ்பெஷல் இதோட இருக்கிறவங்களுக்கு இந்த அரசு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்குன்னா, அவங்க சின்ன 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 விஷயங்கள் கூட, நான் இன்னைக்கு ஒரு அமைச்சராவோ ஒரு சிஎம்ஆவோ இருந்துகிட்டு டிசேபிள் பீப்புள் 0.01% 0.05% இருக்கிறவங்களுக்காகவோ ஒரு நிதி ஒதுக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நம்ம மாண்புமிகு முதலமைச்சரை தாயுமானவர் அப்படின்ற பட்டத்துல இன்னைக்கு எல்லாரும் அழைக்கிறாங்க. ஒருவேளை சாப்பாடு போட்டதுனால அவர் அதை அழைக்கல, அதை தாண்டி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்காக எவ்வளவு தூரம் யோசிச்சிருந்தா நிதியை கூட அவங்களுக்காக அவ்வளவு தூரம் பிரிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் கை கால் நல்லா இருக்கு, நினைச்சா எங்க வேணாலும் நடந்து போய் எதை வேணாலும் பார்க்கலாம். ஆனா கால் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நடக்க முடியாம இடுப்புக்கு கீழே சில பேருக்கு செயலிழந்து போயிடும், நடக்கவே நடக்க முடியாது. அவங்க வீட்டுல இருக்கிறவங்களே பாரமா பாக்குற நிலைமையில எங்கேயா வெளியில போய் பார்க்கணும்னா கூட அவங்களால பார்க்க முடியாது. சென்னைன்னு வந்துட்டாலே சென்னையோட அடையாளமா எல்லாரும் மெரினா பார்ப்பாங்க. ஆனா அப்படி இருக்கிறவங்க கூட அலையை வந்து தன் காலில் வந்து தொடணும் அப்படின்றதுக்காக ஜிசிசி மூலியமா ஏற்பாடு பண்ணி அந்த மொத்த இதுக்கும் வந்து உட்ல வந்து ஒரு பேவர் பிளாக் மாதிரி போட்டு ஊனமுற்றவர்கள் கூட அங்க போய் வந்து அந்த அலைகளை வந்து தொடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் விஷயம்லாம் செஞ்சிருந்தாங்க. இப்ப நான் சொல்றேன் இந்த விஷயம்லாம் வந்து நமக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கும். ஏன்னா நம்ம நினைச்சா இன்னைக்கு கூட பஸ் ஏறி போய் பீச்ல போய் பார்த்துட்டு வரலாம். ஆனா அங்க அப்படி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இது மட்டும் இல்ல, நம்ம முதல்வர் செஞ்சதுல எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு திட்டம், ஆனா பல பேருக்கு தெரியாத ஒரு திட்டம். இன்னைக்கு நமக்கு நல்லா இருக்கும், ஓகே, ஒருவேளை நாளைக்கு நமக்கு உயிர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த உடம்பு எதுக்கு? எதுக்குமே இல்லை, சடங்கு செஞ்சு தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சது இல்லை. ஆனா உண்மையாவே உடல் உறுப்பு தானம் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்கன்னு எத்தனையோ தலைமுறையா சொல்லிட்டு இருக்கோம். நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டுல அண்மை காலமா உடல் உறுப்பு தானம் செய்யறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நம்ம முதல்வர் அவர்கள் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. என்னன்னா, உடல் உறுப்பு தானம் செய்யறவங்களுக்கு அரசு மரியாதையோட ஃபுல் மரியாதையோட உங்க உடல் வந்து அடக்கம் செய்யப்படும் அப்படின்னு.
ஜான்வரி மாசம் மட்டும் 30 பேர் தங்களுடைய உடலை வந்து தானமா கொடுக்குறேன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அரசு செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒருத்தவங்களோட வாழ்க்கையை எவ்வளவு தூரம் மாத்தும் அப்படின்னா, மண்ணுக்கோ இல்ல நெருப்புக்கோ இரையாகக்கூடிய ஒரு உடம்பை கூட ஒரு மாநிலத்தோட முதல்வர் என்னென்னமோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, 1000 ரூபாய் உரிமை தொகை எனக்கு இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் பேர் கட்சிக்காரனா தான் இருக்கேன், நான் ஸ்டார்டிங் வந்து டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுறேன், எனக்கு ஏன் 1000 ரூபாய் வரலன்னு நிறைய பேருக்கு கோவம் இருக்கும். ஒன்றும் கிடையாது, நம்ம முதல்வர் பல திட்டங்கள் பண்றாரு. அவர் நினைச்சிருந்தா இந்த 1000 ரூபாய எல்லாருக்குமான 1000 ரூபாய் திட்டமா கொண்டு வந்து மொத்த ஓட்டையும் டிஎம்கேக்கு அவரால் கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா அவர் இப்படி செய்யல. நீங்களே பாத்துக்கோங்க, உங்க வீட்டுல வருமானம் 10,000 20,000 வச்சுக்கோங்க, அதுல எது முக்கியமான செலவு, எது அத்தியாவசிய செலவு, இந்த செலவை கொஞ்சம் தள்ளி பண்ணா இன்னும் கொஞ்சம் நாள் கூட நம்மளால பொறுத்துக்க முடியும் அப்படின்னு வந்து பெண்கள் நாம பிரிச்சு வச்சு அந்த செலவை பண்ணுவோம். நம்ம முதல்வரை தாயுமானவர்னு வெறும் வார்த்தையில சொல்லல, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிதி பற்றாக்குறை, ஆல்ரெடி நம்ம மேல இருக்கக்கூடிய கடன் சுமை, இதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து அவர் செய்யறேன்னு சொன்னது, அதை தாண்டி வந்ததும் புதுமை பெண் திட்டம் மாதிரியான திட்டங்கள், அறிக்கையிலே சொல்லப்படாத திட்டங்கள், எது முக்கியம் தெரிஞ்சு அதை கொண்டு வந்தனால மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போகுது. அந்த மனுஷன் நினைச்சிருந்தா 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படின்றத ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் ஏழை பணக்கார வித்தியாசம் பார்க்காம கொண்டு வந்து சேர்த்திருக்க முடியும். ஆல்ரெடி தமிழ்நாடு மேல இருந்த கடனை இன்னும் கொஞ்சம் அதிகமா ஆக்கி இன்னும் கொஞ்சம் பேருக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்க முடியும். ஆனா அப்படி செய்யாம நம்மள மாதிரி எப்படி ஒரு வீட்டை நிர்வகிக்கிற மாதிரி ஒரு மாநிலத்தை நிர்வகிக்க முடியும்னு ஒரு முதல்வர் நினைச்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு முதல்ல தகுதியின் அடிப்படையில கொண்டு போய் 1000 ரூபாய் சேர்க்கிறோம். இன்னும் எழுதி கொடுத்த பல லட்சம் பேர்களுக்கு 1000 ரூபாய் கொண்டு வந்து சேர்க்கிறோம்னு ஒரு முதல்வர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காரு. இதுக்கு பின்னாடி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. இன்னைக்கும் இந்த விமர்சனங்களை தாண்டி தான் நம்ம வந்து அரசு நடத்திட்டு இருக்கக்கூடிய நிலைமை இருக்கு. ஆனா நினைச்சு பாருங்க, இந்த 1000 ரூபாய் தகுதி இல்லாத மீன்ஸ் இந்த 1000 ரூபாய் எனக்கு வந்தா ஒன்று பெரிய ஒரு மாற்றம் இல்லை அப்படின்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதை விட அந்த 1000 ரூபாய் அப்படியே புதுமை பெண் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போற ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட கொடுத்திருந்தா எத்தனை ஐஏஎஸ், எத்தனை ஐபிஎஸ், எத்தனை கவர்மெண்ட்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை வந்து நம்மளால உருவாக்க முடியும். நான் பேர் சொல்ல விரும்பல. தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான ஒரு கல்லூரி, இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டோட வரலாற்றுல இந்த கல்லூரியின் பேரை எடுத்துட்டு நம்மளால வரலாறே எழுத முடியாது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான வரலாற்றில் இருக்கக்கூடிய கல்லூரி. இந்த கல்லூரியில ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் போய் நிக்கிறேன். அந்த இடத்துல காலையிலே வந்து அத்லெட்ஸ் வந்து பயிற்சி பண்றாங்க. அப்ப அங்க ஒரு பொண்ணு, இது வந்து நடந்து 3 வருஷம் ஆச்சு, அத்லெட் வந்து பயிற்சி பண்றாங்க. அந்த பொண்ணு வந்து என்னன்னா, அவளுக்கு எப்படியா தமிழ்நாட்டுக்கு தங்கம் வாங்கி தரணும், தான் பெரிய அத்லெட்டா வரணும்னு ஆசை. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப வறுமையால ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம், ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. காலையில வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா, ரொம்ப சோர்வா போய் உட்காந்துட்டு இருக்கா. ஏமா ஏன் என்னாச்சு, நீ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, எங்க வீட்டுல ஃபெசிலிட்டிலாம் இல்லை மேடம், நான் என்னுடைய will power தாண்டி அதிகமா வந்து எங்க அப்பா அம்மா பேச்சையும் மீறி தான் வந்து இங்க நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்க வீட்டுல ஒரு வேளை மேக்ஸிமம் 2 வேளை தான் சாப்பாடு கிடைக்கும், நைட் நேரத்துல நாங்க சாப்பிட முடியாது, காலையிலயும் நான் சாப்பிடல, சாப்பிடாம வந்து படிச்சுக்கிட்டே நான் வந்து இந்த அத்லெட்டிக் ப்ராக்டிஸ்லாம் பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு.
கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு புதுமை பெண் திட்டம் மூலியமா இப்படிப்பட்ட பெண் பிள்ளைகள் கையில அந்த 1000 ரூபாய் கொண்டு வந்து சேர்க்கறதுனால ஒரு பெண் பிள்ளையோட கனவு மட்டும் இல்ல, அந்த குடும்பத்தோடைய நிலைமையே வந்து மாறதுக்கான வழியை இந்த தமிழ்நாடு அரசு அப்படின்றது கொடுத்துருக்கு. நம்ம முதல்வர் ஸ்ட்ராங்கா இப்படி ஒரு முடிவு எடுக்கலன்னா இப்படிப்பட்ட பல பெண் பிள்ளைகளோட படிப்பு அப்படின்றது கேள்விக்குறியாயிருக்கும். முதல்ல நம்ம படிக்கவே வேணாம்னாங்க, அப்புறம் வேலைக்கே போக வேணாம்னாங்க, கல்யாணத்துக்கு காசு கொடுக்குறோம் படிக்க வைங்கன்னு 8வது வரைக்கும் படிக்க வச்சாங்க, அப்புறம் லேப்டாப்பு சைக்கிள் கொடுத்து படிக்க வச்சாங்க. இன்னைக்கு புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து நீ வந்து ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்பு, 2 வேளை சாப்பாடு நான் போடுறேன், கல்வியும் நான் கொடுக்குறேன், அவளை காலேஜ் வரைக்கும் நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி இவ்வளோ விஷயம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாம தோழி விடுதி திட்டம், அதுக்கப்புறம் வந்து முதல்வர் படைப்புகள்னு பல விஷயம் இந்த முதல்வர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு முதல்வர் ஒரு ஓட்டு வங்கிக்காக மட்டும் மக்கள் கிட்ட போகணும்னு நினைச்சிருந்தா மக்களுக்கு கண் கவர்ற மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கலாம். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நீங்க எந்த ஊருக்கு வேணாலும் போய் பாருங்க, எந்த மேம்பாலம் எடுத்துக்கோங்க, எந்தெந்த பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எந்த பில்டிங் வேணா எடுத்துக்கோங்க, இது எப்ப கட்டப்பட்டதுன்னு பார்த்தா திமுக ஆட்சி காலத்துல தான் கட்டப்பட்டிருக்கும். திமுக ஆட்சி காலத்துல மக்களுக்கு தேவையான பொதுவான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயமும் கட்டிட்டு, யாரு வந்து எந்த ஜாதியில் பிறந்தாலும் பெண் ஜாதியாய் பிறந்தால் ஒதுக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய பெண்களையும் கையில தூக்கி பிடிச்சிட்டு, இருக்கக்கூடிய நிதி பற்றாக்குறையில பசங்களை படிக்கவும் வச்சுட்டு, நமக்கான மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் பார்த்துக்கிட்டு, நமக்கு நிறைய வந்து தொழில் விஷயங்களையும் உள்ள கொண்டு வந்துட்டு, இவ்வளோ கடன் சுமைகளுக்கு நடுவுல ஒரு முதல்வர் இன்னைக்கும் ஒன்றிய அரசோடைய நம்ம காசை கொடுங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரியல, நம்ம கட்டக்கூடிய ஜிஎஸ்டி அமௌண்ட் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குலாம் போறாது, டைரக்டா நம்ம தாத்தாக்கு தான் போகும். தாத்தாவா பார்த்து நிர்மலா அம்மா கிட்ட சொல்லி நமக்கு சாங்ஷன் பண்ணதான் உண்டு. இன்னைக்கும் நம்ம பணம் வந்து அங்க லாக் ஆயிருக்கு. நம்ம பணத்தை நம்ம கிட்டே கொடுக்க சொல்லும் போது யாரும் கொடுக்கல. ஃப்ளட்ல மழை வந்து வெள்ள நிவாரணம்காக நம்ம இது 2-3வது ஃப்ளட் வந்துருச்சு. இப்போ கூட மக்கள் நிறைய பேர் வந்து வெள்ளத்தை தச்சிருக்காங்க. போன தடவை தூத்துக்குடியில எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்துச்சு நமக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசு கையில இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட வரல. ஆனா இன்னைக்கும் நம்மளை கை காட்டி இவர் அதை செய்யல, அவர் அதை செய்யலன்னு சொல்லி நம்மளை பார்த்து குத்தம் சொல்லிட்டே இருக்காங்க. இப்படி குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தவங்கள ஒரே செகண்ட்ல வாயடைக்க வச்சது யார் தெரியுமா? நம்மளுடைய துணை முதலமைச்சர். ஒத்த செங்கலை கையில எடுத்தாரு, மொத்த ஒன்றியமும் ஆடி போச்சு. இன்னைக்கும் வந்து சனாதனம் அப்படின்ற வார்த்தைய பேசுறதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் பயந்தப்போ யாருக்கும் பயப்படாம தான் கொண்ட கொள்கையில ஸ்ட்ராங்கா இன்னைக்கும் நிக்கக்கூடிய ஒரு மனுஷன்னா அது நம்ம துணை முதலமைச்சர் தான். தான் கொண்டைய கொள்கையை மாறாம ஒட்டுமொத்த இந்தியாக்காகவும் இன்னைக்கும் தமிழ்நாடு போராடிட்டு இருக்கு. நீட் வந்து தமிழ்நாடுக்கு மட்டும் வேணாம் நம்ம போராடல, நீட்ல வந்து நம்ம ஏதாவது ஒரு பண்ணோம்னா அது ஒட்டுமொத்த தமிழ்நாடுல ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அது பரவும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம செஞ்சது தமிழ்நாடு முழுக்க பரவிட்டு இருக்கு. முதல்வரும் துணை முதல்வரும் நம்மளது அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணும் தான் ஒவ்வொரு நாளும் ஓடிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நமக்கு கிடைச்சிருக்கிற அமைச்சர் பெருமக்கள்லாம் பாத்தீங்கன்னா உதய் சார் உங்களுக்கு தெரியும், அன்பில் சார் உங்களுக்கு தெரியும், டிஆர்பி ராஜா சார் தெரியும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட துறையில ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் நீங்க வேணா கொஞ்சம் சோசியல் மீடியாலாம் எடுத்து பாருங்க. நான் சொன்ன யாருமே எந்த அமைச்சர் பெருமக்களுமே 2 நாளைக்கு ஒரே ஊர்ல தங்குனதே கிடையாது. அவங்க குடும்பத்தையே அவங்க பாக்குறாங்களான்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு பார்த்தா முதல்வர் வந்து காரைக்குடியில இருப்பார், திடீர்னு பார்த்தா திருச்சியில இருப்பாரு, அப்புறம் பார்த்தா சென்னையில இருப்பாரு, அப்புறம் பார்த்தா ஃபாரின் ட்ரிப் போயிருப்பாரு. இப்படி பொறுப்பேற்ற நாள் முதல் எல்லா இடங்களுக்கும் ஓடி ஓடி வந்து உழைச்சு ஒரு கேபினெட்டை வந்து நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். இந்த மாதிரி நமக்காக ஓடுற உழைக்கிற இவங்களுக்கு வலு சேர்க்கிற விதமா நம்ம என்ன பண்ணணுமோ அது டெஃபினட்டா பண்ணணும். இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு கூட்டம் வரும், கடவுள் பெயருன்னு சொல்லி, மதத்தின் பெயரை சொல்லி, இனத்தின் பெயரை சொல்லி, மொழியின் பெயரை சொல்லி நம்மளை பிரிவினை பண்ணி நம்மளை ஆட்சி பண்ணணும்னு நினைக்கும். இன்னைக்கும் சொல்றேன், நம்ம மொழியை காப்பாத்துற, மாநில சுயாட்சி காப்பாத்துற, நம்ம சுயமரியாதையை காப்பாத்துற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நம்மளை வந்து குலக்கல்வி வந்து நீ செருப்பு தைக்கிற பிள்ளை செருப்பு தான் தைக்கணும், நீ வந்து முடி திருத்துற பிள்ளைனா முடிதான் திருத்தணும், நீ ஏன் படிக்கலாம் ஆசைப்படுற அப்படின்றது தான் இந்த நீட் மாதிரியான விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. குலக்கல்வி திட்டம் கொண்டு வரும்போது முதல் எதிர்ப்பு குரல் தமிழ்நாட்டுல இருந்து தான் வந்துச்சு. இன்னைக்கு அதே குலக்கல்வியை பேர் மட்டும் விஸ்வகர்மா யோஜனான்னு மாத்தி அதை மறுபடியும் நம்ம கிட்ட கொண்டு வராங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம முதல்வரும் சரி, துணை முதல்வரும் சரி, விஸ்வகர்மா யோஜனா மாதிரியான எந்த திட்டங்கள் நீங்க என்ன மாதிரியான மோடி மஸ்தான் வேலை செஞ்சு கொண்டு வந்து காட்டினாலும் தமிழ்நாட்டுல அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. அவங்க நினைச்சிருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா நமக்கு தேவையான சென்ட்ரல் ஃபண்ட் எல்லாம் வரும். ஆனா எந்த இடத்துலயும் சுயமரியாதையும் தன்னுடைய நிலையும் மாத்தி கொள்ளாம இன்னைக்கு ஒரு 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 கேபினெட் வந்து நமக்காக தமிழ்நாட்டுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு ஒரு ஆண்டு காலம் தான் இருக்கு. இது வரைக்கும் நம்ம பண்ண திட்டங்கள் ஏராளம். நான் சொன்ன மாதிரி அவங்க ஓட்டரசியலுக்கு பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்னென்னமோ பண்ணியிருந்திருக்கலாம். அதெல்லாம் தாண்டி கண்ணுக்கே தெரியாத இவ்வளோ விஷயங்களை பார்த்து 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 நம்மளுடைய முதல்வர் அவர்கள் செஞ்சிருக்காங்க. என்னோட ஒரே நான் முடிக்க போறேன், உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்லி முடிக்கணும்னு நான் விரும்புறேன். மறுபடியும் சொல்றேன், நம்மளை படிக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க, நம்மளை வேலையே பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்க, நீ வீட்டை விட்டு வெளியில போனா கெட்டு போயிடுவேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நீ இதெல்லாம் பண்ணி என்ன பண்ண போறேன்னு சொன்னாங்க. பொம்பளை பிள்ளை தானே, நீ இது மட்டும் பண்ணு, ஆம்பளை பிள்ளை பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி தட்டி தட்டி நம்மளை வச்சிருந்த இடத்துல இருந்து இன்னைக்கு தான் துளிர் விட்டு எழுந்து வானத்தையே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். மறுபடியும் நம்மளை கடவுள் பேரை சொல்லி, இனத்தின் பேரை சொல்லி, மொழியின் பேரை சொல்லி ஒடுக்கி மறுபடியும் நம்மளை வீட்டுக்குள்ளே தள்ளுறதுக்கு ஒரு கூட்டம் வந்துட்டே இருக்கு. அவங்க கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிறது மட்டும் இல்ல, நம்ம தாத்தா பாட்டி அதுக்கு முன்னாடி இருந்தவங்க போராடினால்தான் இன்னைக்கு நாம இங்க இருக்கோம். இன்னைக்கு நாம முழிச்சுக்கல அப்படின்னா நம்ம பேரன் பேத்தி திருப்பு அடுப்படிக்கு போகிறதுக்கான சூழ்நிலை வந்து கண்டிப்பா வந்துடும். போற இடங்கள்ல பெண்களுக்கான முக்கியத்துவம் பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கும் தமிழ்நாட்டோட வரலாறு எடுத்து பாருங்க, இந்தியாவோட வரலாறு எடுத்து பாருங்க, பெண்களுக்கான குழந்தைகளுக்கான பெரும்பாலான திட்டங்களும் சட்டங்களும் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால பெண்ணா இங்க பெண் பிள்ளைகள் தாய்மார்கள் நிறைய இருக்கிறதுனால கேட்கிறேன், நம்ம எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையான ஆட்சி தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாடு சப்போர்ட் பண்ற ஆட்சி சென்ட்ரல்லையும் இருந்தா மட்டும்தான் நம்ம பாதுகாக்க இருக்க முடியும். நான் கடைசியா என்னுடைய ஒரு கவிதையை சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். இது நான் உங்களுக்காக எழுதின கவிதை.
நம்ம எல்லாரையும் நிலான்னு சொல்லுவாங்கல்ல, அதனால அதுல இருந்தே ஆரம்பிக்கிறேன். முழுமதி என்ற முகவரி வேண்டாம், முன் செல்ல முனைப்புண்டு, தனி ஒருத்தி தானே என்று தடுத்திட வேண்டாம், சூரியன் என்றும் கூட்டம் சேர்ப்பதில்லை, பெண்தானே என்ற ஏளனம் எதற்கு, எல்லாம் படைத்த பாவியை தடுக்க, மனிதியே புதைந்து கிடந்தது போதும், துளிர்த்து எழுந்திடு, அக்னி சிறகுகளை கொண்டு பறந்திட காற்றுக்கென்ன வேலி. நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருத்தையும் துணை முதல்வர் அவர்கள் கருத்தையும் என்னைக்கும் ஓய்வே இல்லாம, இதுக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 ஸ்கூல்லையும் வந்து ஓடி ஓடி உழைச்சு கல்வியை மேம்பாடு பண்ணக்கூடிய இப்படி ஒரு அமைச்சர் பெருமக்கள் இருக்கக்கூடிய கேபினெட் வேற யாருக்குமே வேற எந்த ஜென்ரேஷனுக்கே கிடைக்காது. இப்படிப்பட்ட தலைமையில நம்ம எல்லாரும் வாழ்றதுல ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் இந்த கூட்டத்துல பார்த்தது ரொம்ப சந்தோஷம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.